அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை மலரே உன்னை நேசித்தேன். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். காம்பவுண்டு சுவத்து மேலே ஏறி குதிக்கலான்னு பார்த்தா அந்த சுவத்தில் உடஞ்ச கண்ணாடி துண்டுகள் பதிக்கப்பட்டிருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தா. மேலே ஏற ஸ்டூல் எதுவும் கொண்டு வரட்டுமா மேடம், இல்லை கதவை திறந்துக்கிட்டு போறியா சொல்லிட்டே சாவிய அவன் முன்னாடி தூக்கி போட்டான். அந்த குரலை கேட்டதும் அவ ஆடி போயிட்டா. படபடன்னு வந்துருச்சு அவளுக்கு. எல்லா பத்திரமும் உன் அப்பா கைக்கு போயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் வீட்டு விட்டு ஓடி போக முடிவு பண்ணிட்டியா? சரியான கைகாரி தான் நீ. இதுக்கு தானே இந்த பிள்ளைய பெத்துக்க போறேன்னு சொன்ன? ஏன் இந்த திடீர் முடிவு? குழந்தை பிறந்ததும் மிச்சம் இருக்கிற என் எல்லா சொத்தையும் மொத்தமாக எழுதி வாங்கணும்னு வேற எதுவும் பெருசாக பிளான் போடலையா? அவன் பேசுறத அவளால் கேட்கவே முடியல. கடவுளே, என் உயிரே போயிடாதா? இந்த பூமி ரெண்டா பிளந்து என்ன உள்ள இழுத்துக்க மாட்டியான்னு கண்ணீர் வடிச்சா. அந்த ராத்திரி அவன் அவகிட்ட நடந்துக்கிட்ட விதம் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. இனி நம்ம உயிரோடு இருக்கவே கூடாதுன்ற முடிவுக்கு வந்தா. எதுவுமே சாப்பிடாம 2 நாள் பட்னியா படுத்திருந்தா. அவன் எவ்வளோ சொல்லி பார்த்தான். அவ வாயை திறந்து ஒரு வார்த்தையும் சொல்லலை. ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு கூட கூப்பிட்டான். அதுக்கும் வர மறுத்துட்டா. திவாகர் டாக்டருக்கு ஃபோன் பண்ணான். அவர் வந்து குளுக்கோஸ் எதுவும் போட சொல்லலான்னு நினச்சி. டாக்டர் இவன் கால் பண்ணதும் அவரே சொன்னார், நானே உன்கிட்ட பேசணும்னு தான் நினச்சேன், முடியல திவா, நிறைய வேலை இருந்துச்சு, நடுவில் வெளிநாட்டுக்கு வேற போயிட்டு வந்தேன். ஆமா, அந்த பெண் எப்படி இருக்கா? பரவாயில்ல. அன்னைக்கு நான் சொன்னப்பவே நீ கூட்டிகிட்டு வந்திருந்தா கருவை கலைச்சிருக்கலாம். பாவம் அந்த பெண், அவன் அம்மா அந்த சமயத்தில் தான் இறந்துட்டாங்களாம். ரொம்ப நாள் சீரியஸாக இருந்து அப்போ தான் இறந்துட்டாங்களாம். அதனால அவளால் வர முடியலையாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு வந்து என் காலில் விழுந்து கதறினா, எப்படியாவது இந்த கருவை கலைச்சிடுங்க டாக்டர்னு. எப்படி முடியும், மாதம் ரொம்ப ஆயிடுச்சே, இப்போ கலைச்சா உன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி அவளை திருப்பி அனுப்பிட்டேன். என் உயிர் போனாலும் பரவாயில்ல டாக்டர், எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், நான் எவ்வளோ முடியாதுன்னு சொல்லியும் விடாம 2 நாள் என்கிட்ட வந்து கெஞ்சினா. அதுக்கப்புறம் அவள் வரவே இல்லை. வேற டாக்டர்கிட்ட போயிருப்பான்னு நினைச்சேன். அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னார். திவாகர் அப்படியே உறைஞ்சு போயிட்டான். நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவன் அம்மா இறந்து போயிட்டாங்களா, அதனால தான் இப்படி ஆயிடுச்சா? நான் இவளும் இவ அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு தான் தன்னை ஏமாத்தி இருக்காங்கன்னு நினச்சிட்டேன். டாக்டர் விவரத்தை சொல்லிக்கிட்டே போக அவன் அவசரமாக அவரை இடமறிச்சு, உடனே அவளை அட்மிட் பண்ணிடுங்க டாக்டர், இல்லைன்னா அவளை காப்பாற்ற முடியாம போயிடும் போல இருக்கு, அவ ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கா. திவாகர் சொன்னதும் டாக்டர் அவங்கிட்ட உடனே வந்து அட்மிட் பண்ண சொன்னாரு. இப்போ நீங்க சொல்றத விதத்தை பார்த்தாலே எனக்கு 50% தான் அவளை காப்பாற்ற முடியும்னே தோணுது.
டாக்டர் சொல்ல திவாகர் வெல வெளுத்து போனான். அவசர அவசரமா போய் அவளை எழுப்பி பிடிவாதமா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனான். ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப பலகீனமா இருக்கா, வலியை தாங்கிக்க கூடிய உடல் பலமும் மனபலமும் அவகிட்ட இல்லை, லேசா வலி வந்ததுமே சிசேரியன் பண்ணி எடுத்துடலாம், இல்லைன்னா அவ உயிருக்கே ஆபத்தாயிடும் டாக்டர் சொன்னாரு. டாக்டர், ஏன் வலி வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும்? அது வலி வர்றதுக்கு முன்னாடியே அந்த சிசேரியன் ஆப்ரேஷன் இப்பே பண்ணிடலாம்ல? அவன் படபடப்பா கேட்டான். அவன் நிமிர்ந்து ஆச்சரியமா அவனை பார்த்தா. அதுக்கு டாக்டர் என்ன பதில் சொல்ல போறாருன்னு ஆர்வமா டாக்டரோட முகத்தை பார்த்தா. இதை கவனிச்ச திவாகர் நிரூபாவை பார்த்து, நீ வெளியில போயிரு, நான் டாக்டர்கிட்ட பேசிட்டு வந்து உனக்கு என்னன்னு சொல்றேன்னு சொன்னான். இல்ல, நான் இங்கேயே இருக்கேன், அப்பதானே டாக்டர் என்ன சொல்றாருன்னு எனக்கும் தெரியும், அதுக்கப்புறம் நானும் நடந்துக்க முடியும் அவ சொன்னான். அவரும் சிரிச்சுக்கிட்டே, உப்பு போடாம தான் சாப்பாடு சாப்பிடணும், ப்ரெஷர் இருக்கு, உப்பு நோய் வேற இருக்கு, எண்ணெய் நெய் ஸ்வீட் இதெல்லாம் சுத்தமாக சாப்பிடக்கூடாது, மாடி ஏறி இறங்கவே கூடாது டாக்டர் சொன்னார். மறுபடியும் டாக்டரை பார்த்து திவாகர் சொன்னான், ஏன் டாக்டர் வலி எடுக்கிறதுக்கு முன்னாடியே சிசேரியன் செஞ்சிடலாம்ல? உடனே நிரூபா டாக்டர்கிட்ட கேட்டா, எனக்கு வலி எடுத்த பின்னாடி தான் சிசேரியன் பண்ணுங்களேன் டாக்டர். அவ சொல்றதும் சரிதான், அதாவது அப்பப்பதான் நடக்கணும், நம்ம ஏன் அவசரப்படணும்? டாக்டர் அதோட பேச முடிச்சாரு. இப்படி நடுவில் புகுந்து கெடுத்ததுக்காக நிரூபாவை பார்த்து முறைச்சான் அவன். இவ அதை கண்டும் காணாதது மாதிரி வேறு பக்கமா திரும்பிக்கிட்டா. இந்த முறை திவாகர் வேற எங்கேயும் அவளை கூட்டிட்டு போகாம அவ இருந்த வீட்டுக்கே கூட்டிட்டு போனான். அங்கேதான் அவனோட அப்பா அம்மா இருந்தாங்க. இந்த பெண்ணை மகன் கூட பார்த்ததும் அவங்க ரெண்டு பேருமே வியந்து போய் அவனை பார்த்தாங்க. அவங்களோட பார்வையை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசலான்னு கண்ணால ஜாடை காட்டிட்டு கீழேயே வசதியா இருந்த ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போனான். நீ இந்த ரூம்ல தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ள அனுப்பி வச்சான். அவ பதில் எதுவும் சொல்லல, பேசாம போய் அங்கிருந்த கட்டில படுத்துக்கிட்டா. ராத்திரி அவன் அப்பா அம்மா இவனுக்காக காத்திருந்தாங்க. இவன் சுருக்கமா இவளை தான் நான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொன்னான். ரெண்டு பேரும் அவனை கேள்வியா பார்த்தாங்க. அவங்க பார்த்ததுக்கான அர்த்தம் புரிஞ்சவனா, ஆமா இது என்னுடைய குழந்தை தான், கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பிறந்ததும் ஹோட்டலில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி எல்லாருக்கும் சொல்லி ரிசப்ஷன் வச்சிடலாம் எங்கேயோ பார்த்துக்கிட்டு சொன்னான். மகனோட மனநிலைமை புரிஞ்சதால அவங்க பேசாம இருந்துட்டாங்க. அம்மா இவளை நல்லா பார்த்துக்கோங்க, சாப்பாடு உப்பு குறைவா சேர்த்துக்கணுமா, நேரா நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துருங்கம்மா. சரிப்பா, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அம்மா ஆறுதல் சொன்னான். கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தவன் அம்மா பக்கம் திரும்பி, அம்மா நான் உங்க மடியில கொஞ்ச நேரம் படுக்கட்டுமா படுப்பா அப்படின்னு சொல்லி மடியில படுக்க வச்சு தலையை கோதி விட்டா. ஒரு நிமிஷம் கண்ணு மூடினவன் அவன் மனசு எவ்வளோ கலங்கி போச்சுன்னு யோசிச்சான். அதை கேட்கும் பொழுதே தனக்கே மனசு இப்படி கலங்கிடுச்சே, அவளுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்னு நினைப்பு வந்ததும் சட்டுன்னு எழுந்து உக்காந்தான். எழுந்து போய் மெல்ல கதவை திறந்து உள்ள போய் பார்த்தான். அவ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. அவ பக்கத்துல உட்காந்து அவ முகத்தையே பார்த்தா. அந்த பளீர்னு உருண்டையா இருந்த முகம் இப்போ வாடி பொலி விழுந்து போய் கரு அடைஞ்சிருந்தது. நீர் கோத்திருக்கிறதால கை கால் எல்லாம் வீக்கமா இருந்துச்சு. காது கழுத்து எல்லாத்தையும் பார்த்தான். எவ்வளோ விதவிதமான நகைகள் போட்டிருந்தா. இப்போ எதுவுமே இல்லாம இப்படி இருக்காளே, எவ்வளோ மனசு வெறுத்து போயிருந்தா நான் இறந்தாலும் கூட பரவாயில்ல, இந்த கருவை கலைச்சிடுங்கன்னு சொல்லியிருக்கா. அவன் அம்மா இறந்த அதிர்ச்சியில தான் அவ எல்லாத்தையும் மறந்து போயிருக்கா. வயிற்றுக்கு ஒரு தலையணைய துணையா வச்சிருந்து படுத்திருந்தா. அவளுக்கு வியர்த்திருந்தது. ஏசியும் போடல, ஃபேனையும் போடல. அவன் எழுந்து போய் ரெண்டையும் ஆன் பண்ணான். எல்லாத்தையும் பார்த்தவன் நல்லா யோசிச்சு ஒரு திடமான முடிவுக்கு வந்தான். இவளை கல்யாணம் பண்ணிக்கிறது தான்றது அந்த முடிவு. இவ்வளோ மாசங்களா எவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டா. அவன் அப்பா தன்னை இப்படியெல்லாம் அனுப்ப மாட்டார்னு எவ்வளோ நிச்சயமா நம்பி இருந்தா. இது எல்லாருக்கும் பெத்த அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை தானே. சின்ன வயசுல அவ கூட பழகும் பொழுதே சும்மா பொழுதுபோக்குக்காக அவ கூட பழகல, முழுசா அவளை நம்பி இவ தான் தன்னுடைய வாழ்க்கை துணை நம்பி தான் பழகினான். அந்த அரியா வயசுல எதையுமே பாகுபாடு பாக்குற பக்குவம் இல்லை, ஏழை பணக்காரங்கன்னு பிரிச்சு பாக்குற மனோபாவம் இல்லை. அவளோட அன்பை மட்டுமே அவன் முழுசா நம்பினான். இடையில நடந்த நிகழ்ச்சிகள் தான் இவனை இப்படி மாத்திடுச்சு. இருந்தாலும் இவன் மேல இருந்த அந்த பழைய காதல் அவன் உள்ளுக்குள்ள எப்பவுமே இருந்துட்டு தான் இருந்தது. அவ்வளோ அன்பையும் வெறியா மாறி இவனை மிருகமாக்கி இருந்தது. அவன் அப்பதான் மெல்ல கண் திறந்து இவனை பார்த்ததும் எழுந்து உட்கார்ந்தா. எழுந்தவகிட்ட திவாகரே சொன்னான், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அவளுக்கு எங்கிருந்து தான் அவ்வளோ கோபம் வந்ததோ. பக்கத்துல இருந்த தண்ணி டம்ளர் எடுத்து அவன் மேல தூக்கி வீசினான். அவன் வேகமா டம்ளரை பிடிச்சாலும் தண்ணீர் அவன் மேல கொட்டுச்சு. கோபத்துல தூக்கி போட்டாலே தவிர திரும்பவும் பயப்பட ஆரம்பிச்சா, என்ன நடக்குமோன்னு. அவன் எதுவும் சொல்லாம திரும்பவும் அதையே தான் சொன்னான். என்னால முடியாது அவன் முடிவா சொன்னான். முடியாதுன்னா வேற என்ன செய்ய போற? இந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டே கடைசி வரைக்கும் இருந்துட போறியா என்ன? இப்போ இவளால எங்கேயும் போக முடியாது, இவளுக்கு யாருமே இல்லை, அனாதைன்ற தைரியத்துல தானே என்ன இப்படி கேவலப்படுத்துறீங்க? ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு நாளும் நடக்காது. நான் கூடிய சீக்கிரம் உங்களை விட்டு போயிடுவேன். எனக்கு எதுக்கு இந்த கல்யாணம்? உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி நான் நிம்மதியாக குடும்பம் நடத்த முடியும்? அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். இனிமே இது மாதிரி எல்லாம் நடக்காது திவாகர் சொன்னான். எது மாதிரி? நான் தெரியாம செஞ்ச தப்புக்கு இப்படி எனக்கு தண்டனை கொடுத்து என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தி அசிங்கப்படுத்தி இருக்கீங்க. நான் உங்க கூட எப்படி வாழ முடியும்? இதை விட ஒரு கேவலம் எனக்கு இருக்கா என்ன? சரி, அப்போ உன் முடிவு தான் என்ன? அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீ என்ன செஞ்சாலும் எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும், அழுத்தமா சொன்னான். அப்போ அதை போய் எமன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதில அவன் கொஞ்சமா எதிர்பார்க்கல. டாக்டர் சொன்னதை இவ கேட்டிருப்பாளோ? என்கிட்ட தனியா தானே சொன்னாரு, இவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவ இருக்கும் பொழுது பொதுவான அறிவுரை தானே சொன்னாரு. உன்னை அவ்வளோ சுலபமாலாம் நான் சாக விட மாட்டேன். ஏன் சாக விட மாட்டீங்க? அதுக்கு தானே நீங்க பிறப்பை எடுத்திருக்கீங்க. ஒருத்தி எத்தனை முறை தான் சாவா? நீங்க என்னைக்கு என்ன என் விருப்பமே இல்லாம முதல் முறை தொட்டிங்களோ அன்னைக்கே நான் செத்துட்டேன். அவனுக்கு சுருக்குன்னுச்சு. இங்க பாரு, உன்னை அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ ரொம்ப பேசுற. அவனுக்கு கோபமா இருந்தது. எதுக்கு அப்படி நினைக்கிறீங்க? அடிக்க வேண்டியதானே? என்ன திடீர்னு புதுசா ஞானோதயெல்லாம்? கையால் ஆகாதவன் தான் பொம்பளை அடிப்பான். அதுக்கு மேல அங்க இருந்தா அவன் கோபத்துல என்ன செய்வான்னு தெரியாததால அவன் பேசாம அமைதியா வெளியே போயிட்டான். நிரூபா எழுந்து வெளியே வந்தா. அவன் அம்மா அப்பா அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. இவளை பார்த்ததும் வாமான்னு கூப்பிட்டு சோஃபால உட்கார வச்சாங்க. என்னம்மா சாப்பிட்ற? பால் கொண்டு வரட்டுமா? அவன் அம்மா கேட்டா. பால் வேண்டாம், காஃபி சாப்பிட்றேன்னா. டாக்டர் காஃபி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரே. அதை கேட்டுக்கிட்டே கீழே இறங்கி வந்த திவாகர், அவளுக்கு காஃபி வேண்டாம், பால் இல்லைன்னா டாக்டர் இந்த பவுடர் கொடுக்க சொல்லியிருக்காங்க, இதை பாலில் போட்டு கொடுங்க. அவன் கொண்டு வந்து கொடுத்தான். அவ பிடிவாதமா, எனக்கு காஃபி மட்டும்தான் வேணும், இல்லைன்னா எதுவுமே குடிக்க மாட்டேன் அப்படின்னா. அவன் அம்மா, நீ சும்மா இருடா, உனக்கு ஒன்றும் தெரியாது, பிள்ளைத்தாச்சி பொண்ணு, அவள் ஆசைப்படுறதை தான் சாப்பிடணும். அவன் யோசனையோட அவளை பார்த்தான். அவன் அம்மா சொன்னதை கேட்டதும் அவளே அறியாம ஒரு சின்ன சிரிப்பு அவன் முகத்துல தோன்றி மறைஞ்சது. இவ்வளோ நாள் இல்லாம இன்னைக்குதான் அந்த சின்ன சிரிப்பை கூட அவன் பார்த்தான். எதுவும் பேசாம அவ பக்கத்துல வந்து உட்காந்தான். அவன் அம்மா கொண்டு வந்த காஃபியை வாங்கி கொஞ்சம் குடிச்சு பார்த்தான். என்ன இவ்வளோ சக்கரை போட்டிருக்காங்க, இவ இனிப்பே சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரே, இதை இவங்களுக்கு எப்படி தான் புரிய வைக்கிறது? அவனுக்கு ஒன்றும் புரியாம, என்னம்மா நீங்க இவ்வளோ இனிப்பா, இவளுக்கு சர்க்கரையே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நிரூபா அவசரமா, எனக்கு சர்க்கரையே போடாம கொடுக்க சொல்றாரு, எனக்கு இனிப்பு தான் ரொம்ப பிடிக்கும், சும்மாவே வாந்தி வருது, இதுல இனிப்பே இல்லாம காஃபி குடிச்சா எப்படி இருக்கும், நீங்களே சொல்லுங்க, உங்க காலத்துல எல்லாம் இப்படியா இருந்தீங்க? இதுதான் சான்ஸுன்னு அவ அவங்க அம்மாவை சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டா. அவ அம்மான்னதும் லக்ஷ்மிக்கு மனசு குளிர்ந்து போச்சு. டேய் நீ சும்மா இருறா, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், உனக்கு என்ன தெரியும், என் மருமகளை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ இதுல எல்லாம் தலையிட வேண்டாம். மருமகன்னதும் அவ அதிர்ந்து போய் அவனை திரும்பி பார்த்தா. அவன் அவளை பார்த்துட்டு அவன் அம்மாவை திரும்பி பார்க்க எப்படியா சாமர்த்தியம்னு கண்ணாலேயே அவனை பார்த்து சைகை காட்டினான். காஃபியை வாங்கி ஓர கண்ணால் அவனை பார்த்துக்கிட்டே குடிச்சா. கல்யாணம் ஆகாமலேயே இப்படி வயிற்று பிள்ளையோட ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்திருக்கானே, இவன் என்ன மாதிரி பொண்ணா இருப்பாளோன்னு மனசுக்குள்ள பயந்தது நிஜம்தான்.
ஆனா இப்ப பார்க்கும்பொழுது நல்ல முறையில தான் பேசுறா, நல்ல பெண்ணாதான் இருப்பானோன்னு தோணுது. தன் மகன் கூட நல்லா அந்யோன்யமா தான் இருக்கிறா. இல்லைன்னா மகன் குடிச்ச காஃபியை வாங்கி அவ குடிப்பாளா? எல்லாத்தையும் கவனிச்சவ அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போன பிறகு தன் கணவன் கூட இருக்கும் பொழுது எல்லாத்தையும் சொல்லி மகிழ்ந்தா. திவாகர் நிரூபா வாழ்க்கையினோட இந்த சூழ்நிலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சுது. திவாகர் ஆபீஸ் கிளம்பி போனதும் நிரூபா லக்ஷ்மிக்கு உதவியா சமையல் கட்டுக்கு போனா. அதை பார்த்ததும் லக்ஷ்மி பதறி போய், நீ போம்மா, நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், வேலைக்காரங்களா இருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னா. என்னம்மா நீங்க இது மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சாதானே சுகப்பிரசவம் ஆகும், இது உங்களுக்கும் தெரியும் தானே. ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யறதுக்கு நான் என்ன காட்டு வேலைக்கா போறேன்? உங்க கிராமத்துல எல்லாம் பெண்கள் இப்படித்தான் இருந்தாங்களா என்ன? அவங்க எல்லாம் எப்படி வேலை பார்ப்பாங்க? ஏன் நீங்க கூட எவ்வளோ வேலை பார்த்துருப்பீங்க, உண்மை தானே? நிரூபா சிரிச்சுக்கிட்டே கேட்டா. ஆமா ஆமா, கிராமத்துல எல்லாம் பெண்கள் இப்படி வேலை பார்க்காம அவங்களால உட்காந்துட்டு இருக்கவே முடியாது. அதுவும் இல்லாம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வேலைக்கு போனாதான் 3 வேளை சாப்பிட முடியும். இல்லைன்னா எப்படி பிழப்ப ஓட்டுறது? வலி எடுக்கிற வரைக்கும் காட்டு வேலையை தான் பார்ப்போம். ஒரு சிலருக்கு காட்டு வேலை செய்யும் பொழுதே விறகு கட்டைக்கு போகும்பொழுது கூட வலி வந்துடும். அங்கெல்லாம் இப்படி ஆஸ்பத்திரி வசதி கூட இல்லை. அப்படியே இருந்தாலும் அவ்வளோ தைரியமா நாங்கெல்லாம் அங்கே போக மாட்டோம். மாசா மாசம் நர்ஸுங்களே வீடு தேடி வருவாங்க. அவங்க தான் ஒரு சில மாத்திரைங்களை கொடுத்துட்டு போவாங்க. அதை கூட ஒழுங்கா சாப்பிட மாட்டோம். எல்லாருக்கும் வீட்டில் தான் பிரசவம் நடக்கும். ஒரு வயசான பெரியம்மா வந்து பிரசவம் பார்க்கும். லக்ஷ்மி சொன்னா. சாப்பாடெல்லாம் எப்படி சாப்பிடுவீங்க? என்ன பெரிய சாப்பாடு? இது மாதிரி எல்லாம் பால் காஃபி எல்லாம் கிடையாது. மாடு வீட்டில் இருந்தால் கூட காலையிலையும் ராத்திரிலையும் வீட்டில் வடிக்கிற சாதமோ இல்லை கூழோ தான். அதில் தண்ணீர் ஊற்றி வச்சிருப்போம். அதைத்தான் கரைச்சி பசங்களுக்கும் கொடுத்துட்டு மீதி இருக்கிறத ஒரு தூக்கில் ஊற்றிக்கிட்டு தொட்டுக்க கொஞ்சம் மோர் மிளகாயோ இல்லை ஊறுகாயோ, அதுவும் இல்லைன்னா ராத்திரி வச்சு மீந்த குழம்போ எதையோ ஒன்று எடுத்துக்கிட்டு காட்டு வேலைக்கு போவோம். அது கூட காலையிலே சாப்பிட மாட்டோம். ஒரு 11 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவோம். அப்போ மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? மத்தியானம் எல்லாம் சாப்பாடு கிடையாது. 11 மணிக்கு சாப்பிட்டா அதோட வீட்டுக்கு வந்து சமைச்சு ராத்திரி தான் சாப்பிடுவோம். அப்போ பசங்களுக்கு அதான் காலையில் இருக்கிறத கொடுத்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுவோமே. மத்தியான சாப்பாடு அங்கே சத்துணவுலேயே சாப்பிட்ருவாங்க. சாயந்தரமாக தானே வீட்டுக்கு வருவாங்க. அதனால அவங்களுக்கும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. பெரிய பசங்க தானே பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. அப்போ சின்ன குழந்தைகள்லாம் என்ன பண்ணும்? கை குழந்தைங்களெல்லாம் யார் பார்த்துக்குவா? பால் குடிக்கிற வயசுல இருக்க குழந்தைகளை தோட்டத்துக்கு தூக்கிட்டு போயிடுவோம். மரத்தில் தொட்டில் கட்டி போட்டு அதில் தூங்க வச்சுட்டு வேலையை பார்ப்போம். கொஞ்சம் 2-3 வயசு குழந்தைங்களா இருந்தால் பால்வாடிக்கு அனுப்பி வச்சிருவோம். அவங்களுக்கும் மத்தியான சாப்பாடு அங்கேயே கொடுப்பாங்க.
அப்போ திவாகரும் இப்படிதான் வளர்ந்துருப்பானோ? அவ யோசிச்சாலே தவிர கேட்க தயக்கமா இருந்தது. நிரூபாவுக்கு இதையெல்லாம் கேட்க ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. இப்படியெல்லாம் அவ சினிமால தான் பார்த்துருக்கா. நிஜத்திலையும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் நிறைய பேர் வாழறாங்கன்றது அவளுக்கு இப்பதான் தெரியுதே. உங்க கிராமத்துல நிறைய காய்கறிகள்லாம் கிடைக்கும்ல? கிடைக்குமே. வீட்டுக்கு பக்கத்துலேயே அவரைக்காய், புடலங்கொடி, பாவக்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், பரங்கிக்கான்னு நிறைய பேர் தோட்டம் போட்டிருப்பாங்க. இங்கே மாதிரி விலை கொடுத்து எல்லாம் வாங்க மாட்டோம். இங்கே மார்க்கெட்டில் கேட்டால் ஒரு 4 காய் கட்டி வச்சுட்டு ஒரு கட்டு 5 ரூபா 10 ரூபான்றாங்க. இப்போ மாதிரியெல்லாம் பொரியல் கூட்டுன்னு செய்ய மாட்டோம். எல்லா காய்களையும் ஒன்றா போட்டு ஒரு குழம்பு இல்லைன்னா கீரை தான். இதுதான் எங்களோட சாப்பாடு. வேற எதுவும் செய்ய தெரியாது, அதுக்கேற்ற நேரமும் இருக்காது. நிரூபா அவ பேசுறதையே ஆன்னு வாயை திறந்துட்டு கேட்டுட்டு இருந்தா. சரி, இவ்வளோ சொல்றீங்கல்ல, அப்ப நான் மட்டும் ஏன் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க? நானும் வேலை பார்த்தா தானே எனக்கும் ஈஸியாக டெலிவரி ஆகும். அவ அவளை கேட்டா. சரிம்மா, உன்னால என்ன முடியுமோ அந்த வேலையை பார், ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் செய்யாத. லக்ஷ்மி என்னவோ சொன்னா, ஆனா இவ இழுத்து போட்டுக்கிட்டு அவ்வளோ வேலைகளையும் பார்த்தா. தெரியலனாலும் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு செஞ்சா. நிறைய வேலை செஞ்சதால பசி எடுத்து நல்லா சாப்பாடு சாப்பிட்டா. நெய், பால், தயிர்னு எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு நல்லா வெயிட்டு போட்டு பல பலன்னு மின்ன ஆரம்பிச்சிட்டா. ஒரு நாள் திவாகர் மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தான். அவளுக்கு உப்பு இல்லாம வெறும் வேக வச்ச காய்கறி, கீரை ஜூஸ் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கல, ஏமா இதெல்லாம் கொடுக்குறீங்கன்னு வேக வச்ச காய்கறிகளை கொண்டு வந்து கொடுத்தான். அதை அவ சாப்பிடவே மாட்டேன்னு அடம் பிடிச்சா. வேற வழி இல்லாம அவ வழக்கமா சாப்பிட்ற சாப்பாட்டையே கொடுத்தான். ஒரு நாள் மாடிக்கு போய் ஒட்டடி அடிச்சு அந்த ரூம் முழுக்க கழுவி விட்டா. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்த திவாகர் எங்கம்மா அவ அப்படின்னு கேட்க, அவ மாடியை சுத்தம் பண்ண போயிருக்காப்பா லக்ஷ்மி சொன்னான். அதை கேட்டதும் அவன் அதிர்ந்து போய் வேக வேகமா மாடிக்கு ஓடினான். ரெண்டு ரெண்டு படியா தாவி மாடி ஏறினான். முதல் மாடியில ஆளை காணோம், ரெண்டாவது மாடியிலயும் இல்ல. ஒருவேளை மொட்டை மாடிக்கு போயிருப்பாளோ? வேகமா அங்கேயும் போனான். அங்க அவ ஏணில ஏறிக்கிட்டு இருந்தா. அது மேல ஓவர் டேங்குக்கு போற ஏணி. அதை பார்த்து திவாகர் பதறி போய் கத்த, அந்த குரல் கேட்டதும் இவ இன்னும் வேக வேகமா மாடி ஏறினா. இவனும் வேகமா போய் அவ காலை பிடிச்சுக்கிட்டான். ஒழுங்கு மரியாதை கீழே இறங்கு நிரூபா, எதுக்கு நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? தயவு செய்து கீழே இறங்க திவாகர் சொல்ல, இவ்வளவு மாசத்துல அவன் இன்னைக்கு தான் அவ பேரை சொல்லியே கூப்பிட்டான். நான் இறங்க மாட்டேன், என்னை விடுங்க, இல்லைன்னா நான் இங்கிருந்து குதிச்சிடுவேன் அவன் மிரட்டலா சொன்னான். அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ரெண்டு படியில கால் வச்சுக்கிட்டு வலது கையால ஏணிய பிடிச்சுக்கிட்டு இடது கையால அவளை பின்புறமா அணைச்சபடி மெல்ல கீழே இறங்கினான். கீழே வந்ததும் அவ கன்னத்துலயே ஒரு அறை விட்டான்.
அவ அப்படியே கன்னத்தை பிடிச்சுக்கிட்டு கண் கலங்க நின்றுட்டு இருந்தா. நீ என்னதாண்டி உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு ஆடுற, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது நான் சொல்லிக்கிட்டே அவன் எதிர்பார்க்காத நேரத்துல அவளை இருக்க அணைச்சிக்கிட்டான். என்ன எதுக்கடி இப்படி சித்திரவதை செய்யற? உப்பு இல்லாம சாப்பிடணும்னு சொன்னா அதிகமா உப்பு போட்டு சாப்பிடுற, மாடிப்படியெல்லாம் ஏறி இறங்கக்கூடாதுன்னு சொன்னா இப்படி மொட்டை மாடி வரைக்கும் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. சும்மா நான் திட்டுறேன் அடிக்கிறேன்னு மட்டும் சொல்றியே, எதுக்காக இதெல்லாம் நான் சொல்றேன்? உன் நல்லதுக்காக தானே சொல்றேன். ஆமா ஆதங்கமா கேட்க அவ முகத்தை திருப்பிக்கிட்டு ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுதுச்சான். அப்படி இருக்கு இந்த கதை. எனக்கு நீங்க நல்லது பண்றீங்களா? இதை நான் நம்பணும் அப்படிதானே? அவனை பார்த்து ஏளனமா சொன்னான். வாயை திறக்காம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தான். என்ன பேசாம இருக்கீங்க? எமனை கூப்பிட்டு பிளாக்மெயில் பண்றது தானே, இல்ல ரூம்லயே அடைச்சி சித்திரவதை செய்யறது தானே? ஆனா இங்க என்ன நீங்க அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணா இங்க எல்லாருக்குமே கேட்கும் கேலியா சொன்னான். உன் நல்லதுக்காக தான் சொன்னேன், கேட்டா கேளு, கேட்கலன்னா போ, எனக்கு என்ன அலட்சியமா சொன்னான். அதானே பார்த்தேன், எங்கடா என் மேல பாசமும் அக்கறையும் வந்துடுச்சோன்னு நினைச்சேன். நான் செத்தா முதல்ல சந்தோஷப்படுற ஆளே நீங்களா தானே இருப்பீங்க. ஆனா என்னை காப்பாத்துற மாதிரி இப்போ ஒரு டிராமா போட்டுட்டு இருக்கீங்களே, அது என்ன ஒரு பிளானுக்காகன்னு தான் எனக்கு புரியல. குழந்தைய கூட கருவிலே அழிச்சிடணும்னு கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்னவர் நீங்க. இப்ப யார் மேல இப்படி திடீர் பாசம்? ஏன் வேற எவளும் படுக்கைக்கு வரலையா என்ன? பல்ல கடிச்சுக்கிட்டே கேட்டா. அவ பேசுனதை கேட்டதும் திரும்ப அவ கன்னத்துல அறவிட வேகமா கையை ஓங்கினவன் அப்படியே கீழே இறக்கிட்டான். இவளும் பயந்து போய் வேற எதுவும் பேசல. எங்க தன்னை அடிச்சிருவானோன்ற பயத்துல எச்சில முழுங்கிக்கிட்டு அமைதியாகிட்டா. இதோட இல்லாம டெய்லி அவனை தினசு தினசா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சா. டாக்டர் கொடுத்த மாத்திரைகளை சாப்பிடாம தூக்கி குப்பை தொட்டில போட்டான். இப்படியே அவன் சொல்ற பேச்சுகளை கேட்காம நல்லா வகை வகையா சாப்பிட்டு அதிகமா வெயிட் போட்டு இருந்தா. ஒரு பேச்சு பேசக்கூட அவ்வளோ மூச்சு வாங்குச்சு அவளுக்கு. திவாகருக்கு மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. அவளை பார்க்கும் பொழுதெல்லாம் அவனுக்கு கோபமா வந்தாலும் வேற வழி இல்லாம பல்ல கடிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தான். இதுக்கிடையே திவாகரோட அம்மா லக்ஷ்மிய நிரூபாவோட அண்ணி கீதா தற்செயலா சந்திச்சா. லக்ஷ்மி வெள்ளந்தி அவகிட்ட பேச உள்ளுக்குள்ள குரூர எண்ணம் கொண்ட கீதா நிரூபாவை பத்தி தப்பு தப்பா அவகிட்ட சொல்லி வச்சா. ஏற்கனவே நிரூபாவை அவளோட அன்னிக்கு சுத்தமா பிடிக்காது. இதுல இவ வாயும் வயிறுமா போய் அவ காதலிச்சவன் வீட்லயே இப்படி நல்லா சொகுசா வாழறாளேன்ற வயித்தெரிச்சல்ல இருந்தவளுக்கு இந்த வாய்ப்பு ஒரு நல்ல சந்தர்ப்பமா அமைஞ்சுது. அவளை பத்தி ஒண்ணுக்கு பத்தா தப்பா சொல்லி எப்படியாவது அவளோட இந்த நல்ல வாழ்க்கையை கெடுக்கணும்னு அவ முடிவு பண்ணினான். அதனால லக்ஷ்மி கிட்ட அவளை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சா. நிரூபா என் நாத்தனார் தான், அவன் நடத்த சரியில்லாதவன் கூட எனக்கு தெரியும். ஏற்கனவே 2 வாட்டி கல்யாணம் ஆயிடுச்சு. இவன் நடத்தைய பார்த்து அவங்க அவளை ரொம்ப கண்டிச்சாங்க. இவ தான் அடங்கா பீடாரி, இது மாதிரி இருந்தா எந்த ஆம்பளை தான் பொறுத்து போவான், அதனால தான் இவனை விட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா இவ சும்மா விடுவாளா? அவங்க சொத்துல பாதி எழுதி வாங்கிக்கிட்டா. இப்படித்தான் பணக்கார பசங்களா பார்த்து வலை விரிக்கிறதும் வலையில விழுந்ததும் அந்த குழந்தை உன்னோடது தான், என்ன மரியாதையா கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா சொத்துல பாதி எழுதி கொடுன்னு மிரட்டி பிடுங்கிடுவா. லக்ஷ்மி இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னுட்டு இருந்தா. இப்படியும் நடக்குமா என்ன? இந்த பெண் இப்படி கூட செய்வாளா? தன் பிள்ளையை ஏமாத்தி சொத்து முழுசும் வாங்கத்தான் இப்படி கர்ப்பமானவளா நடிச்சு என் வீட்டுல வளைய வளைய வந்துகிட்டு இருக்காளா? இந்த குழந்தை நிஜமாவே என் மகனோட இதுதானா? இல்ல இவ சொல்ற மாதிரி வேற ஒருத்தரோட குழந்தைய வச்சுக்கிட்டு என் மகனை மிரட்டிக்கிட்டு இருக்காளா? சி, என்ன பெண் அவ, நினைக்கவே அருவருப்பா இருக்கே. லக்ஷ்மி மனசுக்குள்ளேயே அவளை திட்ட ஆரம்பிச்சா. கீதா தொடர்ந்து அவளை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தா. பணத்துக்காகத்தான் அப்பாவும் மகளும் இப்படி பண்றாங்க, இல்லைன்னா இப்படி கல்யாணம் ஆகாமலேயே பிள்ளை பெத்துக்குவாளா ஒருத்தி? எல்லாம் உங்க பையனை மிரட்டி பணிய வைக்கத்தான். முன்னாடி உங்க பையன் எங்க கடையில தான் வேலை பார்த்தான். அப்ப இருந்தே 2 பேருக்கும் பழக்கம். இப்ப கொஞ்சம் நொடிஞ்சு போயிட்டாங்க. பாவம் உங்க மக இது தெரியாம அவ நடத்தின நாடகத்துல மயங்கி போய் அவ காலடியிலே விழுந்து கிடக்காரு. எல்லாம் வெள்ளத்தோல் சேர மாயம். ஏற்கனவே பாதி சொத்து எழுதி வாங்கிட்டா. இன்னும் இருக்கிற மீதி சொத்துக்காக தான் உங்க வீடு தேடியும் வந்திருக்கா. உங்க கூட நல்லா பாசமா அன்பா இருக்கிற மாதிரி நடிப்பாளே, எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாளே. ஆமா தானே, எல்லாம் நடிப்பு தான். ஆனா அதுல எல்லாம் நீங்க மயங்கிடாதீங்க. ஆமாம்மா, நீ சொல்றது போலதான் செய்யறா. என் மகன் கூட வேலை செய்யாதன்னு எவ்வளவோ சொல்றான். என்கிட்டயும் அவளை வேலை செய்ய விடாதேன்னு சொல்லிட்டு போறான். ஆனா இவ எதையும் கேட்க மாட்டேங்கிறா. எவ்வளவு சொன்னாலும் முடியாதுன்னு சொல்லி எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யறா. லக்ஷ்மி சொல்ல, எல்லாம் நடிப்புதாமா. நீங்க இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா? நீ யாரு, எந்த ஊரு, உன் அப்பா அம்மா எங்கேன்னு, எதனால அவங்களெல்லாம் விட்டு இங்க வந்திருக்க, உன் வீட்டில் உன்னை தேட மாட்டாங்களான்னு நீங்க கேள்விகளை கேட்டு பாருங்க. அவ என்ன பதில் சொல்றான்னு உங்களுக்கே தெரியும். இதே ஊர்ல தானே நாங்க இருக்கோம். எங்க வீட்டுக்கு வராம எதுக்கு கல்யாணம் ஆகாமையே உங்க வீட்டுல வந்து தங்கிட்டு இருக்கா? லக்ஷ்மிக்கு அப்பதான் தோணுச்சு, ஏன் அவகிட்ட இந்த கேள்விகளெல்லாம் நம்ம கேட்கவே இல்லைன்னு. ஆமா, நேத்து கூட மாடியில சுத்தம் செய்யறேன்னு மேலேயும் கீழேயும் ஏறி ஏறி நடந்துகிட்டு இருந்தா.
சுத்தம் செய்யறேன்னு போறாளா? எதுக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லி இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா? எல்லாம் சுருட்டுறதுக்கு தான். எது எது எங்க இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிட்டு சமயம் கிடைக்கும்போது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடுவா. சொத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு போனா பரவாயில்ல, உங்க மகனோட உயிருக்கும் ஏதாவது ஆபத்து ஏற்படுத்தினா நீங்க என்ன பண்ண முடியும்? சொத்து போனா சம்பாதிச்சிடலாமா? மகன் உயிர் போனா திரும்ப வருமா? சொல்லிட்டு லக்ஷ்மியோட முகத்தை உத்து பார்த்தா. அந்த அம்மா முகம் இருண்டு போய் பயத்துல உறைஞ்சு போய் நின்னுட்டு இருந்தா. என்ன சொல்ற, என் புள்ளைய கொன்னுடுவாளா? அந்த அம்மாக்கு பேச்சே வரல. நிச்சயமா பெரிய இடத்து பசங்க கூட பழகி 2 பேர் இறந்து போனதா கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் அவங்களே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய முடியும்? இது வெளியில தெரிஞ்சா குடும்ப மானம் போயிடும்னு அவங்களும் பேசாம இருந்துட்டாங்க. கேஸ் போட்டு பிரச்சனை பண்ணா போன உயிர் திரும்பவா வரப்போகுது? மானம் போனதுதான் மிச்சமாகும் அப்படின்னு அவங்களும் இருந்துட்டாங்க. உங்க மகனோட உயிரை காப்பாற்ற வேண்டியது இனி உங்க பொறுப்பு தான். அவளை வீட்டை விட்டு இப்பவே துரத்தி அடிங்க. இல்லைன்னா நீங்க எதிர்பார்க்காதபடி பல பல பெரிய வேலைகள் எல்லாம் செய்வா அவ. ஆனா இது எல்லாத்தையும் உங்க மகனுக்கு தெரியாம செய்யுங்க. அவருக்கு தெரிஞ்சா இவ உஷாரா உங்களை அனுப்பி வச்சிருவா. நிச்சயமா உங்க மகனும் அவளுடைய பேச்சை தான் கேட்பாரு. இனியும் ஏமாந்துராதீங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சரிம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு வந்த வேலை முடிஞ்ச மாதிரி அங்கிருந்து கிளம்பி போனான். லக்ஷ்மிக்கு இதை கேட்டதுல இருந்து கையும் ஓடல காலும் ஓடல. இவளை எப்படியாவது வீட்டை விட்டு விரட்டி ஆகணுமேனு அதே நினைப்பா இருந்தா. திவாகரும் இதுக்கு ஒத்துக்கணுமே, எப்படி அவனை சரி கட்டி இவளை வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிறதுன்னு லக்ஷ்மி முழு மூச்சா யோசிக்க ஆரம்பிச்சா. இதோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.